கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. யோபு 42:12 கர்த்தர் யோபின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். யோபு சோதிக்கப்படுகிறதற்கு முன்பு இருப்பதை காட்டிலும் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் சோதிக்கப்பட்ட பிற்பாடு அடைந்ததை நாம் பார்க்கிறோம். அவருடைய பிள்ளைகள் சௌந்தரியவதிகளாய் இருந்தார்கள். ஏராளமான ஆசீர்வாதங்கள் கிடைத்தது. அவர் நெடுநாளாய் பூரண வயதுள்ளவராய் தன்னுடைய காலத்தை முடித்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். என்ன ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். அந்த 2 மடங்கு ஆசீர்வாதத்துக்கு காரணம் யோபினுடைய ஒரு அருமையான சாட்சியுள்ள வாழ்க்கை. யோபு வேதத்தின் சாட்சியை பெற்றிருந்தார். ஆரம்பமே யோபுவை குறித்து வேதம் சாட்சி கொடுக்கிறது, தேவனும் சாட்சி கொடுக்கிறார். சாத்தான் கூட சொல்லுகிறான், மனைவி சாட்சி கொடுக்கிறாள், அவருடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி நல்ல சாட்சி பெற்ற மனிதனுக்கு பலத்த சோதனை வந்தது. உடைமை பொருட்களை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், சரீரத்தின் அழகையெல்லாம் இழந்தார். மனைவி குற்றப்படுத்துகிறார்கள், நண்பர்கள் பல முறை குற்றப்படுத்துகிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றிலும் யோபு பொறுமையோடு கூட சகிப்புத்தன்மையோடு கூட அந்த சோதனையை சகித்ததை நாம் பார்க்கிறோம். கடைசியிலே 2 மடங்கு நன்மைகளை அவர் பெற்றுக்கொண்டார். யாக்கோபு கூட சொல்லுவார் 5ஆம் அதிகாரத்திலே, யோபுவினுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, அவனுடைய நடக்கையின் முடிவையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களே என்று சொல்வார். பாருங்கள், தேவ பிள்ளைகள் சோதிக்கப்படுகிற போது ஏதோ ஒரு காரியத்திலே தேவன் நம்மை உருவாக்க ஆண்டவர் ஒரு சில சோதனைகளுக்குள்ளாக கொண்டு போகலாம். 1 பேதுரு 1:7 பொன்னானது அக்கினியினால் சோதிக்கப்படுகிறது போல உங்கள் விசுவாசமும் சோதிக்கப்படும் என்று வாசிக்கிறோம். இப்படி சோதிக்கப்படுகிற போது நம்மில் அநேகர் முறுமுறுத்து விடுகிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னைக்கு நமக்கு இருக்கிற இந்த பாடுகள், கஷ்டங்கள் எல்லாம் நாம் விசுவாசத்தோடு சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்கு நன்மைக்காக அனுமதித்திருக்கிறார், நன்மைக்காக எனக்கு இந்த காரியத்தை கொண்டு வந்திருக்கிறார், நிச்சயம் நான் அதில் பிரதிபலனை பார்ப்பேன். சீமேயி தாவீதை தூஷிக்கும் போது அவன் சொல்லுவான், கர்த்தர் அவனை தூஷிக்கிறதற்கு சொல்லி இருக்கிறார், தூஷிக்கட்டும், கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார், திரும்பி என்னை வரப்பண்ணுவார், திரும்ப என்னை உயர்த்துவார். அதே மாதிரி ஆண்டவர் செய்தார் அல்லவா? பாருங்கள், இந்த காலத்திலே நாம் விசுவாசத்துக்குள்ளாய் கடந்து போகும்போது சில சோதனைகள் சரீர பிரகாரமாய் பல்வேறு சூழ்நிலைகளிலே சோதனைகள் வரலாம். ஆனால் இந்த நேரத்தில் தான் நாம் தைரியம் கொண்டு கர்த்தரோடு கூட நெருங்க வேண்டும். யோபுவினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல சாட்சி. உபத்திரவத்திலும் கர்த்தரோடு இருக்க வேண்டும் என்பதை யோபுவினுடைய புத்தகம் நமக்கு அருமையாய் சுட்டி காண்பிக்கிறது. அப்படி இருந்தால் ஒருவன் சோதிக்கப்பட்ட பிற்பாடு சுத்த பொன்னாக விளங்குவான் என்ற வசனத்தின்படி யோபு எப்படி சுத்த பொன்னாக ஒரு ஆசீர்வாதமாக விளங்கினாரோ அதே போல தம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் மாற்றுவார். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுகிறீர்களா? வேதனைப்படுகிறீர்களா? வியாதியினால பயங்கர உபத்திரவப்படுகிறீர்களா? உங்களை சுற்றிலும் நிறைய அவமானங்கள் நிறைந்திருக்கிறதா? சோர்ந்து போகாதிருங்கள். இதில் தான் நீங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள். இதில் தான் நீங்கள் ஆண்டவரோடு கூட நெருங்குவதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாக்கப்படுகிறது. இதில் தான் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். கர்த்தரோடு இருக்க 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 அந்த சோதனை முடிந்த பிற்பாடு நிச்சயமாய் சொல்கிறேன், 2 மடங்கு ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். எந்த ஒரு பரீட்சை இல்லாதபடிக்கு ஒரு ஸ்கூல் நடத்துவார்களானால் நம் பிள்ளைகளை சேர்க்க மாட்டோம். அநேக எக்ஸாம் வச்சு டெஸ்ட் வச்சு பிள்ளைகளை உருவாக்குற ஒரு பள்ளியில் தான் நம்முடைய பிள்ளைகளை சேர்ப்போம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பரீட்சைகள் தேவனால் வைக்கப்படலாம். பாஸ் ஆகி கொண்டே இருப்போம். நாம் பாஸாக பாஸாக நிச்சயமா ஒரு நாள் ஒரு ரிவார்டு ஆண்டவர் கொடுப்பார். அது ஒருவேளை இந்த நாளா இருக்கலாம். அருமையான சகோதரா சகோதரி, நீங்கள் படுகிற கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு பிரதிபலன் உண்டு. கர்த்தர் யோபுவினுடைய வேதனையை மாற்றி 2 மடங்கு பலனை கொடுத்தார். உங்களுக்கும் உங்களுடைய உபத்திரவங்கள் பாடுகளிலே நீங்கள் கர்த்தரோடு இருப்பீர்களானால் எல்லாவற்றையும் மாற்றி 2 மடங்கு ஆசீர்வாதத்தை தருவார். நீங்கள் இழந்தவைகளை காட்டிலும் பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கொடுத்து கனப்படுத்துவார். இந்த நாட்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இன்னும் கர்த்தரோடு நெருங்குங்கள். கர்த்தர் உங்களை மிகுந்த நன்மையினால் திருப்தியாக்குவார். நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, யோபுவினுடைய வாழ்க்கையிலே அவர் சோதிக்கப்பட்ட பிற்பாடு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொண்டது போல இப்போதும் ஆண்டவரை உபத்திரவத்தின் பாதையில் கண்ணீரின் பாதையில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் நினைத்தருளி அவர்களுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்துவீராக. இயேசு இரட்சகர் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.